இன்று இந்தியாவிலேயே உயர்கல்வியில் சிறந்து விளங்குகிற மாநிலம் என்று பெயர் பெற்றிருப்பது தமிழ் மாநிலம் தான், தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் தமிழக முதலமைச்சர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் வழியிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் என்பதை யாரும் மறுவிட முடியாது.
முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பாரதி மகளிர் கல்லூரி கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு கட்டடத்தை திறந்து வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மனநிறைவு ஏற்படுகிறது. ஏன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியில வரத்துக்கே பெண்களுக்கு உரிமை கிடையாது, படிக்கிறதுக்கும் உரிமை கிடையாது. பெண்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு அடிமைகளாக தான் இந்த சமுதாயம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா அந்த அடிமைத்தனத்தை அடித்து நொறுக்கியது யாருன்னா நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணாவும் திராவிட இயக்கமும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். வீட்டு படிக்கட்டை கூட தாண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் இன்னைக்கு நீளம் தாண்டுதல், ஹை ஜம்ப், லாங் ஜம்ப் எப்படி எல்லாத்துலயும் சாதனை படைச்சிட்டு வர்ற பெண்கள். உங்களுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு ஏராளமான திட்டங்களையும் தொடர்ந்து செயல்படுத்திட்டு வர்ற நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். உங்களை எல்லாம் நாங்கள் வெறும் மாணவிகளாக பார்க்கவில்லை. நீங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய புதுமை பெண்கள். ஒவ்வொரு அரசு பள்ளியில் படிக்கிற பெண்ணும் எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கல்வி உரிமை தொகையாக, ஊக்கத்தொகையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கொடுத்திருக்காங்க. புதுமை பெண் திட்டத்துடைய வெற்றி இன்றைக்கு தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும். படிப்பில் மட்டுமல்ல, விளையாட்டிலும் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றாக விளையாடினால்தான் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நன்றாக படிக்க மட்டும் முடியும். விளையாட்டில் நீங்கள் சாதனை படைக்கலாம். இதனை மனதில் வைத்து செயல்படுங்கள். இந்த நேரத்தில் விளையாட்டுத்துறையின் அமைச்சர் என்ற வகையில் ஒரு கோரிக்கையை இங்குள்ள ப்ரொஃபசர்ஸ், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். மாணவிகளுக்கான அந்த பிடி பீரியடை சயின்ஸ் மற்றும் மேக்ஸ் லெக்சரர்ஸ் கடன் வாங்காதீங்கன்னு கேட்டுக்கொள்கின்றேன். வேண்டுமென்றால் சயின்ஸ் மேக்ஸ் பீரியடை பிடி வகுப்புக்கு கடன் கொடுங்கள். ஆனா மாணவிகள் உங்களுக்கு ஒரு கோரிக்கை, பிடி வகுப்பு தான் அப்படின்னு சொல்லி கிளாஸை கட்டடிச்சுட்டு வெளியில போயிடாதீங்க. தயவு செய்து விளையாட்டுக்கு இன்னும் அதிக முக்கியத்துவம் கொடுங்க என்று கேட்டுக்கொண்டு இந்த கோரிக்கையை உங்கள் அனைவர் முன் வைத்து விடைபெறுகின்றேன்.